கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். பிலிப்பைன் தேசம் மிகவும் வறுமையிலே வாடுகிற ஒரு தேசம். அநேக தீவு கூட்டங்களால் ஆன அந்த நாட்டிலே தீவுகளுக்கு அருகாக வாழும் அநேக ஏழை மக்கள் உண்டு. 4 மூங்கில் குச்சிகளை கடலுக்குள்ளே நட்டு அதன் மீது குடிசைகள் அமைத்து அதற்கு செல்வதற்கு மூங்கில் மூலமாக பாலம் அமைத்து அங்கேயே வாழ்ந்து மீன்பிடி தொழிலிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற அநேக ஏழைகள் உண்டு. பெரிய நகரங்களிலும் குடிசை பகுதிகள் மிகவும் சுகாதாரமற்ற நிலையில், மக்களுக்கு உண்பதற்கு போதிய உணவற்ற நிலையில் காணப்படுகிறார்கள். அந்த தீவுகளிலே அடிக்கடி பூகம்பங்களும் சுனாமிகளும் சூறாவளியும் வீசுவதுண்டு. அப்பொழுதெல்லாம் அதிகம் பாதிக்கப்படுகிறது இந்த ஏழை மக்கள்தான். வெறும் மூங்கில் தட்டிகளாலும் கூரையை மூடுவதற்கு பிளாஸ்டிக் ஷீட்டுகளாலும் ஒரு வாழ்விடத்தை அமைத்துக் கொண்டு அதற்குள் வாழ்கிறார்கள். ஒரு சமயத்துல ஒரு பெரிய காற்றும் புயலும் வருவதாக இருந்தது. தூரத்திலே கடுமையான இடி முழக்கம் கேட்டது. அப்பொழுது 8 வயது சிறுமியும் 4 வயது சிறுமியும் தங்கள் குடிசைக்குள்ளே போய் படுத்துக்கொண்டு போர்வையை இழுத்து மூடிக்கொண்டார்கள். அந்த 8 வயது பெண் தன் 4 வயது சகோதரியிடத்திலே சொன்னாள், எவ்வளவுதான் இடி இடித்தாலும் எவ்வளவுதான் மின்னல் அடித்தாலும் நாம் இந்த போர்வையை இழுத்து போர்த்தி கொண்டால் அவை நம்மை ஒன்றுமே செய்யாது. ஏனென்றால் நாம் இந்த போர்வைக்குள் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று சொன்னாள். அதை கேட்டுக்கொண்டிருந்த அவளுடைய தாய் சிரித்தாள். இடி மின்னல் ஆகியவை வீசும்போது ஒரு போர்வை தங்களை எப்படி பாதுகாக்கும்? மின்னலையும் இடியையும் இயற்கை சீற்றத்தையும் தடுத்து நிறுத்தத்தக்க ஒரு போர்வை உண்டா? ஆம், இருக்கிறது. அது கர்த்தருடைய பாதுகாப்பு. ஒவ்வொரு புயலும் ஒவ்வொரு மழையும் ஒவ்வொரு இயற்கை சீற்றமும் கடந்து செல்லும் போது நாம் உயிரோடு இருக்கிறோம் என்றால் நம்மை மூடி பாதுகாக்கத்தக்க ஒரு போர்வை உண்டு. அந்த போர்வை கர்த்தருடைய கிருபையே. நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் கர்த்தருடைய சுத்த கிருபையே. ஒவ்வொரு இயற்கை சீற்றத்தின் போதும் அநேக குடிசைகள் மூழ்கி விடுகின்றன, இழுத்துச் செல்லப்படுகின்றன. அங்கே வாழும் மக்கள் பெரும் துயரத்துக்குள்ளாகிறார்கள். அரசாங்கம் அவர்களை பாதுகாக்க முடியாது. ஆனாலும் அதையும் தாண்டி ஜனங்கள் கூட்டம் கூட்டமாக இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அது கர்த்தருடைய சுத்த கிருபையே. அந்த கிருபை என்ற ஒரு பெரிய போர்வைக்குள் தான் இந்த உலகம் முழுவதும் இயங்குகிறது. தேவகுமாரன் பூமியிலே தோன்றிய போது தேவ தூதர்கள் எல்லாரும் உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று சொல்லி வாழ்த்தினார்கள். அவர் நம்மேல் வைத்த பிரியம், அன்பு, அதனால் தான் நாம் நிர்மூலமாகாதிருக்கின்றோம். அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே நாம் அடங்கியிருக்கும் போது எந்த சீற்றங்களும் எந்த சுனாமிகளும் நம்மை வாரிக்கொள்ள முடியாது. எனவே நாம் அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம் என்று சொல்லி கர்த்தரை துதித்தாள். எரேமியா 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், அவர் பூமியின் கடையாந்தரத்திலிருந்து மேகங்களை எழும்ப பண்ணி மழையுடனே மின்னல்களை உண்டாக்கி காற்றை தமது பண்டக சாலைகளிலிருந்து புறப்பட பண்ணுகிறார். ஏசாயா 32:2, அவர் காற்றுக்கு ஒதுக்காகவும் பெருவெள்ளத்துக்கு புகலிடமாகவும் வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாகவும் விடாய்த்த பூமிக்கு பெரும் கன்மலையின் நிழலாகவும் இருப்பார். நாம் சகலத்தையும் உண்டாக்கினவர், சகல இயற்கை சீற்றங்களையும் வரவிடுகிறவர். ஆனாலும் அவர்கள் எல்லாவற்றிலும் இருந்து நம்மை பாதுகாக்க அறிந்திருக்கிறவர். அவர் நம் மீது வைத்த கிருபையும் தயவும் மிகவும் பெரிது. எனவே அவருடைய இரக்கங்களுக்காகவும் கிருபைகளுக்காகவும் எப்பொழுதும் அவருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.